பல்லடம் அருகே தோட்டத்து வீட்டில் வசித்த தாய், தந்தை, மகன் கொல்லப்பட்ட வழக்கில் குற்றவாளிகள் கைது செய்யப்படாத நிலையில் அவிநாசி அருகே தோட்டத்து வீட்டில் வசித்த முதிய தம்பதி வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். யாரோ கொலை செய்துவிட்டதாக கூறிவிட்டு பைக்கில் தப்பியவர் விபத்தில் சிக்கியதால் நாடகம் அம்பலமானது எப்படி? திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த ஊஞ்சப்பாளையம் கிராமத்தில் தோட்டத்து வீட்டில் வசித்து வந்தவர்கள் 95 வயதான பழனிசாமி, 75 வயதான பர்வதம்மாள் தம்பதி. இதில் பர்வதம் பழனிசாமியின் இரண்டாவது மனைவி. பழனிசாமிக்கு ஒரு மகன் மற்றும் இரு மகள்கள் உள்ளனர். அவர்கள் திருமணமாகி வெளியூரில் உள்ளனர். இதனால் முதிய தம்பதி தனியாக வசித்து வந்தனர். இந்நிலையில் தோட்டத்து வீட்டில் பழனிசாமி மற்றும் பர்வதம் தம்பதியினர் வெட்டுக்காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக அவிநாசி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் விசாரணை நடத்தினர். கைரேகை மற்றும் தடயவியல் நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு செய்தனர். மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு கொலையாளியை அடையாளம் காணும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதுகுறித்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் பழனிசாமியின் வீட்டிற்கு பக்கத்து தோட்டத்தில் அவரது உறவினரான சின்ன பெரியசாமி, அவரது மனைவி பாப்பாத்தியம்மாள், மூத்த மகனான 43 வயதான ரமேஷ் ஆகியோருடன் வசித்து வருகிறார். இளைய மகன் மயில்சாமி திருப்பூர் அருகே வசித்து வருகிறார். ரமேஷ் பனியன் கம்பெனிக்கு வேலைக்கு சென்று வருகிறார். இந்நிலையில் பழனிசாமி குடும்பத்திற்கும் சின்ன பெரியசாமி குடும்பத்திற்கும் இடையே ஆடு மற்றும் கோழி வேலி தாண்டி வருவது குறித்து பல மாதங்களாக பிரச்சனை இருந்து வந்துள்ளது. இதனால் ரமேஷ் பழனிசாமி குடும்பத்தினருடன் சண்டையும் போட்டு வந்துள்ளார். இதேபோல நேற்றும் சண்டை நடந்துள்ளது. ஆத்திரமடைந்த ரமேஷ் இரவு அதிக மதுபோதையில் வீடு புகுந்து பர்வதம்மாளை அரிவாளால் கழுத்தில் வெட்டியுள்ளார். அடுத்து பழனிசாமியையும் கழுத்து மற்றும் காது அருகே வெட்டியுள்ளார். இரத்த வெள்ளத்தில் சாய்ந்து இருவரும் உயிரிழந்துள்ளார்கள். இரவில் வெட்டி கொன்ற ரமேஷ் தனது வீட்டுக்கு சென்றுவிட்டு மீண்டும் காலையில் பழனிசாமி வீட்டிற்கு வந்து பார்த்துள்ளார். வேறு யாரும் அங்கு வராததால் திரும்ப தனது வீட்டிற்கு சென்று தனது பெற்றோர் மற்றும் அக்கம் பக்கத்தினரிடம் பழனிசாமி மற்றும் பர்வதம் இருவரும் கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக தகவல் சொல்லிவிட்டு தனது பைக்கில் தப்பிச் சென்றுள்ளார்.
மதுபோதையில் தப்பிச் சென்ற ரமேஷ் அவிநாசி அருகே வாகன விபத்தில் அடிபட்டு அவிநாசி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். ரமேஷிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டபோது இரட்டை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். உடனடியாக அவரை சம்பவ இடத்திற்கு அழைத்து வந்து விசாரித்தபோது கொலை செய்த சமயத்தில் அணிந்திருந்த ஆடைகளை கழற்றி பக்கத்து தோட்டத்திலிருந்த வாளி தண்ணீரில் ஊற வைத்துவிட்டு வேறு ஆடை அணிந்து கொண்டதாக கூறியுள்ளார். அந்த உடைகளையும் கொலைக்கு பயன்படுத்திய அரிவாளையும் கைப்பற்றிய போலீசார் கொலை சம்பவத்தில் வேறு யாருக்கேனும் தொடர்புள்ளதா, கொலைக்கு வேறு ஏதும் காரணங்கள் உள்ளதா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்தில் மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார் மற்றும் மாவட்ட எஸ்பி கிரிஷ் யாதவ் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்கள். 3 மாதத்திற்கு முன்னர் பல்லடம் அருகே தோட்டத்து வீட்டில் வசித்த தாய், தந்தை, மகன் என மூவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் தற்போது வரை குற்றவாளிகள் கைது செய்யப்படாத நிலையில் இந்த இரட்டை கொலையில் உடனடியாக கொலையாளியை போலீசார் கைது செய்துள்ளனர். தோட்டத்து வீட்டில் வசித்த வயதான தம்பதி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அவிநாசி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.